SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் செம்ம தரத்தில் பக்கா குவாலிட்டி, நல்ல ஒரு முக அழகு, நல்ல தோரணையான உடலமைப்பில் ஒரு சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த மாடு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மாடு 6 பல்லில் இருக்கான். இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்கு. மாடு கண்ணு 10 நாட்கள் தாராளமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல மடி எடுத்தா மாடு கண்ணு இறங்கும். நல்ல கிராஸ் மாடு, ஹை ஃபேட்டஸ்னா நாம எடுத்துக்கலாங்க. மாடு எல்லா கிளைமேட்டும் நல்லாவே அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்றாங்க. மாடு இப்படி இருக்குது அப்படின்றதுனால குணத்தில் ஏதாச்சும் குறை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% கிடையவே கிடையாது. மாடு வந்து கறவைக்கு ஒரு அடி கூட காலை நகர்த்தாதுங்க. நீங்கள் நேரில் வந்து மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்றாங்க. ஒரு அடி கூட காலை நகர்த்தாது, குணத்துல தங்கம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த தலைவாசல்ல மாடு விற்பனைக்காக இருக்குங்க. 6 பல்லு கிடாரி, ரெண்டாம் நீத்துக்கு சனியா இருக்கு. தலைச்சனுக்கு 16 லிட்டர் கறவை தந்த மாடு. இந்த பக்கத்து காட்டிலேயே இருந்த மாடு, கண்ணெதிர வளர்ந்த மாடு அப்படின்றாங்க. ஸோ 16 லிட்டர் கறவையும் நம்ம கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். அதுக்கு மேலவும் சொல்லலை, குறைச்சும் சொல்லலை. அது கறந்த கறவையை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாருங்க மாட்டின் உரிமையாளர். விருப்பமுள்ள நபர்கள் நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோலேயே கொடுத்துருப்பேன். அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம். சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தாங்க. 100% மடிக்காம்பு சுத்தமாக இருக்கு. மாட்டோட குணத்துக்கும் நம்ம கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் இருக்குங்க. அதே மாதிரி இடைத்தரகர் ஏதும் கிடையாது. ஒரு மாட்டுக்கு 5000 10,000 நீங்கள் சந்தையில் ஏமாறுற மாதிரிலாம் இங்கே கிடையாதுங்க. விருப்பம் இருந்தால் தாராளமாக மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம். விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சு அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. நன்றி.